ஆனா இன்னைக்கு இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட படுமோசமாக தோத்தாங்க. அது எதனாலனே தெரியல. அப்படி அதுல என்னதான் நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டாஸ் டைம் அப்படிங்கிற மாதிரி Suryakumar Yadav and South Africa captain Aiden மார்க்கமுக்கு சொல்ல, அந்த டாஸை வின் பண்ணது யாருன்னா நம்ம ஏடன் மார்க்கம். ஸ்ட்ரெயிட்டாவே பேட் ஃபர்ஸ்டாரு. சரி பவுலிங்க போடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ஸ்டார்டிங்லேயே வருண் சக்கரவர்த்தி வேற லெவல்ல பண்ணிட்டாரு அந்த நியூ சண்டிகர் ஸ்டேடியத்துல. அதாவது போல்ட் அவுட் ரீசா கென்ட்ரிக்ஸ், ரியான் ரிக்கல்டன் யாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதப்போ நம்ம ரீசா கென்ட்ரிக்ஸ் உள்ள இறக்கிடலாம் அப்படின்னு பாக்குறச்ச சடனா ஒரு கூகுளிய போட்டு வருண் சக்கரவர்த்தி போல்ட் அவுட்டா பண்ணிட்டாரு ரீசா கென்ட்ரிக். ரொம்ப நாளுக்கு அப்புறம் T20ல வந்தாப்ப 2024 ஃபைனலுக்கு அப்புறம் அந்த அணையுமே தூக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர் மாஸ்டர் மைஸ்டரி த்ரில்லர் என்ன வேணா சொல்லலாம் வருண் சக்கரவர்த்திய ரொம்ப காலமா 35 வயசுல லேட்டா தான் இந்தியன் டீமுக்குள்ள வந்தாரு. இந்திய டீமுக்குள்ள வந்த பிறகு ரொம்ப நாளா இந்திய டீம்ல ஐக்கியம் ஆயிட்டு வேற லெவல்ல சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தாவே 4 விக்கெட் 5 விக்கெட்டு தான் அந்த மாதிரி சம்பவம் பண்ணிட்டு வராப்புல. சூரியகுமார் யாதவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாப்புல. பட் இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, வருண் சக்கரவர்த்தி மட்டும் விக்கெட் எடுத்தா பத்தாது, மற்ற ஸ்பின்னர்ஸும் எடுக்கணும், மெயினா வந்து பாஸ்ட் பவுலர்ஸும் எடுக்கணும். ஏன்னா இங்க ஸ்பின்ல வந்து வருண் சக்கரவர்த்தி மட்டும் கலக்கினா பத்தாது, மற்ற எல்லாருமே கலக்கணும். பட் ஆனால் வருண் சக்கரவர்த்தி ஒன் ஆஃப் the பார்ட்டாவே in Indian cricket and Surya கேப்டன்சில இவர் வேற லெவல்ல ட்ரேட்மார்க் பவுலிங் ரெக்கார்டு வச்சிருக்காப்புல. Varun Chakravarthy is the great one of the greatest ever அப்படின்னு சொல்லலாம். பட் ஃபைனலி என்னன்னா ஏடன் மார்க்கம் மறுபடியும் அதே வருண் சக்கரவர்த்தி ஒரு முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்ட்ரைக் ரேட் 102ல ஆடி இருக்காரு. 26 பால் 29 ரன்ஸ். அதாவது அக்சர் பட்டேல்கிட்ட கேட்சை கொடுத்துட்டு out of the box and pavilion திரும்பிட்டாருன்னு தான் சொல்லணும். Aiden Markram captaincy innings is crucial, but Aiden Markram அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை ஆடல, கேப்டன்சி இன்னிங்ஸா நான் சொல்றேன். அவுட் ஆகி பெவிலியன் திரும்பிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அவர் இருக்கட்டும் ஒரு பக்கம். அதுக்கப்புறமா நம்ம எப்படின்னா யாராவது ஒருத்தர் விக்கெட் எடுத்தே ஆகணும். அந்த சமயத்துல பார்த்து பாத்தீங்கன்னா திலக் வர்மா அவுட் ஸ்டாண்டிங்கா ஒரு கேட்சை பிடிச்சிருக்காப்ல. அதாவது one of the field out and great catching எவர்னா அது திலக் வர்மா. லாஸ்ட் டைம் ரன் சேவ் பண்றதும் அண்டு ஃபீல்டிங் எஃபோர்ட் போடுறதுல திலக் வர்மா 22 வயசுல இந்த மாதிரி ஒரு ஸ்டெமினாவோட இருக்கிறது வந்து பெட்டர் கிரிக்கெட்டிங். அவரோட பெட்டர் நாக்கும் கூட பெட்டர் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் வேவும் கூட. அது ஒரு குவிண்டன் டிகாக், அதாவது எல்லா test format, ODI but T20 எல்லா இன்டர்நேஷனல் ஃபார்மேட்லயும் ரிட்டையர் ஆயிட்டு திரும்பவும் நான் யங் ஏஜ்ல 30 ஏஜ்லயே ரிட்டையர் ஆயிட்டேன். திரும்பவும் நான் வந்து நான் என்னோட சொந்த நாட்டுக்காக நான் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்து பாகிஸ்தானோட செம பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐல வேற லெவல். இன்னைக்கு 26 பாலுக்கு 51 ரன்கள் அடிச்சு செம பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. பட் அவர் அடிச்சு ஒரு சைடு கொண்டு போயிட்டு இருக்கும்போது இன்னொரு அனதர்ல விக்கெட் போயிட்டே இருக்கு. டெவால்ட் பிரேவிஸ் பேபி ஏபின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அக்சர் பட்டேல் மீண்டும் ஒரு டெவால்ட் பிரேவிஸ் விக்கெட் எடுத்துட்டாங்க. திலக் வர்மா வேற லெவலுக்கு. இங்க பாருங்க, திலக் வர்மாவை தான் நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். ஏன்னா திலக் வர்மா தான் ஆன் ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஃபீல்டிங் எஃபோர்ட் போட்டுட்டு வராரு. வேற மாதிரி கேட்ச் எல்லாம் சூப்பர்மேன் கேட்ச் எல்லாம் பிடிக்கிறாரு. டெவால்ட் பிரேவிஸ் 10 பாலுக்கு 14 140 ஸ்ட்ரைக் ரேட் இருந்தாலும் அவுட் ஆகி போய் திரும்பிட்டாப்ப. அதுக்கப்புறமா ஏமாத்தி விக்கெட் எடுக்கிறதுனா அது ஜிட்டி சர்மா சொல்லி ஆகணும். நிறைய டைம் நம்ம தோனி பண்ணி நான் பார்த்துருக்கேன். பட் ஆனா இந்த டைம் வந்து ஜிட்டி சர்மா அதை நிறைவேற்றி காமிச்சிருக்காப்புல. அதாவது வேற லெவலில் ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட் வீசும்போது பார்த்தீங்கன்னா அது குண்டன் டிகாக்கு வந்து ஒரு ஸ்ட்ரோக் வச்சுட்டு போறாப்புல. போய் உடனே கீப்பிங் பேக்ல போகுது. பட் பிடிச்சி டப்புன்னு அடிச்சிட்டாரு. குண்டன் டிகாக்கு வந்து 90 ரன்ஸ் இருக்கும்போது ரன் அவுட் ஆகி அவுட் ஆகி போயிருந்தோம். இப்போ ஃபைனலி என்னன்னா இந்தியா வந்து சவுத் ஆப்பிரிக்காவை ரன் அடிக்க விட்ட ரன் மழை பொழிய வச்சிட்டாருன்னு சொல்லணும். அதுல வந்து பாருங்க 213க்கு 4 விக்கெட் தான். ஃபைனலி வந்து டெவன் பிரேரா அண்டு டேவிட் மில்லர் வேற லெவல்ல அடிச்சு பினிஷிங் பண்ணதுனால வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டு, குண்டன் டிகாக் 90 ரன் அடிச்சிருக்காரு. இதுல இந்தியா நீடட் 214 இமாலய இலக்கு அந்த நியூ சண்டிகர் ஸ்டேடியத்துல அடிச்சாங்க. 200க்கு மேல ஓடால கைகள் நடுங்கும். ஸோ அதுக்கப்புறமா சரி அடிப்போம் அப்படின்னு சொல்லி ஹோம் பிளே ஆன ஹோம் பாய் அபிஷேக் சர்மா அண்ட் சுப்மன் கில் இறங்குனாங்க. இறங்கி என்ன பண்ணா ஒண்ணுமே வரல. சுப்மன் கில் அதாவது out of the form, out of the box, out of the tournament என்ன வேணா சொல்லலாம். இன்ஜுரி ஒன்று வந்தது. லாஸ்ட் 10 T20 இன்னிங்ஸ்ல சுப்மன் கில் ஒண்ணுமே பண்ணல, ஒரு 50 கூட அடிக்கல. அந்த மாதிரிதான் form out Shubman Gill. Shubman Gill better play Jaiswal and Samson இறக்கலாம் next T20ல, third T20 I mean. But Abhishek Sharma வந்தாரு, ஆட்டி போட்டு போல அடிச்சுட்டே இருக்கணும், அடிச்சுட்டே இருக்கணும், யுவராஜ் சிங் மாதிரி அடிக்கணும், சனத் ஜெயசூர்யா மாதிரி அடிக்கணும், அடிச்சுட்டே இருக்கணும், அடிச்சுட்டே இருக்கணும். நம்பர் 1 T20 பேட்ஸ்மேனா இருந்தா மட்டும் பத்தாது, பட் பொறுமையா ஆடணும். அதை வந்து அவர்கிட்ட சுத்தமா இல்லை. வந்தாரு, அடிச்சாரு. அதே மாதிரி கடைசியில மார்க்கோ ஜான்சன் சொல்லி வச்ச மாதிரி ஒரு குட் லென்த் பாலை போட்டு கீப்பர் கேட்சை கொடுத்து அவுட் ஆகி வெளியே போக வச்சுட்டாப்புல. வேற லெவல் ஜானு. அதுக்கப்புறம் வந்து யானு சாரி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ். ஷோ சாமி, எதுக்குப்பா நீ இருக்கிற? அதாவது சூரியகுமார் யாதவ் அந்த பக்கம் எய்டன் மார்க்கரம் 28 பாலுக்கு 29 ரன் அடிச்சாலும் இந்த பக்கம் சூரியகுமார் யாதவ் 4 பாலுக்கு 5 ரன் அடிச்சு அவுட் ஆகி வெளியே திரும்புறாரு. அதாவது கேப்டன்சி ப்ரெஷரா இல்ல கேப்டன்சி இன்னிங்ஸ் ஆட முடியலையா இல்ல கேப்டன்சி வேற கொடுத்துட்டு நீங்க ஒரு இன்னிங்ஸ் செம்மையா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இவரும் அவுட் ஆஃப் the form தான். அதுக்கப்புறம் அக்ஷர் பட்டேல், அடே அப்பா, எதுக்கு இவரை ஒன்றோட இறக்குனாங்க? அதாவது இன்னும் 1 மந்த் ஆர் 2 மந்த் இருக்குது வேர்ல்டு கப்புக்கு. பட் ஏன் இப்படி வந்து சொதப்பு சொதப்பு சொதப்புறாங்க பேட்டிங்ல? இப்ப அதுக்கு ஹெட் கோச் ஆனா கௌதம் கம்பீர்கிட்ட தான் கேட்கணும். ஒன்னா அந்த பேட்டிங் ஃபார்மேட்டு எப்ப பார்த்தாலே கேள்விக்குறியா இருக்குது. திடீர்னு அக்ஷர் பட்டேல் ஒன்னோட இருக்கிறாரு, திடீர்னு ஓப்பனிங் இருக்கிறாரு, திடீர்னு டூ டவுன், திடீர்னு பினிஷிங் ரோலு, என்னன்னே தெரியல. பட் ஆனால் finally Tilak Varma is a good man, a good great player. அதாவது 22 வயசுல is deserved this place. அதாவது இதே சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா டூர் போயிட்டு இருக்கும்போது அவங்க கண்ட்ரியில தலைவர் வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தா ஒன் டவுன் பொசிஷன், அதாவது விராட் கோலியோட பொசிஷன் ஒன் டவுன் இறக்கி 2 செஞ்சுரி பேக் டு பேக் அடிச்சாங்க. சஞ்சு சாம்சன் டிசர்வ். நான் என்னையா பண்ண, என்னையா சுப்மன் கில் ஒண்ணுமே பண்ண, என்னையா இருக்கலாம். பட் ஏன்னா இந்த இடத்துல திலக் வர்மா 27 பாலுக்கு 50 ரன் அடிச்சு மாஸ் பண்ணிட்டாப்புல. கௌதம் கம்பீருக்கு மனசே இல்லை, இவனை வந்து ஒன் டவுன் இறக்கி இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துல போயிட்டு இருந்தது. But fantastic Tilak Varma batting. But finally Hardik Pandya இந்த இடத்துல சரியான சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து யாருக்குமே படல, ஹார்திக் பாண்டியா வேற லெவல்ல சம்பவம் பண்ணியிருந்தாரு. அதனாலதான் நம்ம ஜெயிச்சோம், வின் பண்ணோம் ஆக்சுவலி. பட் செகண்ட் மேட்ச் பாண்டியா சுத்தமா படல, பட் யாருக்குமே படல, திலக் வர்மாக்கு மட்டும்தான் பேட்டிங் வந்து செமையா இருந்தது. சிப்பம்லாம் வீசின பால்ல அதுக்கு முன்னாடிதான் ஒரு கேட்ச் வந்து யானோ வந்து ஜானிசன் கேட்சை விட்டுட்டாப்புல. பட் அடுத்த பாலு ப்ரீவியஸ் கிட்ட கேட்ச் கொடுத்து சிப்பமா வந்து வெளியே அனுப்பி விட்டார் ஹார்திக் பாண்டியாவை. பட் அவரும் பெருசா அடிக்கல. சிவம் துபே, எதுக்குப்பா சிவம் துபே பினிஷிங் ரோலுங்கிறாங்க, திடீர்னு மிடில் ஆர்டருங்கிறாங்க, பினிஷிங் என்னென்னமோ சொல்றாங்க. பட் சிவம் துபே ஸ்பின்னு போட்டாதான் அடிப்பேன், நான் ஸ்பீடு போட்டா அடிக்க மாட்டேன், காலை நகர்த்தவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் ஆன்சில் பேட்மேன் அவரோட பால அவுட் ஆகி இப்போ வெளியே திரும்பிட்டாரு. ஃபைனலி என்னன்னா South Africa win by 51 runs. அதாவது இந்தியா வந்து 19.1 ஓவருக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க 172க்கு. 213 ரன் இமாலய டார்கெட்டை ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த இதனாலேயே அவங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர், ஸ்கோர் போர்டு ப்ரெஷர், அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்தியா திணறிட்டாங்க. இந்தியா இந்த மாதிரி படுதோல்வி அடைஞ்சதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.